அல்லாஹு தாலா இந்த வசனங்களிலே சூரா பனுஇஸ்ல வசனத்தில் சொல்கிறான் அல்லா அல்லாவை யார் யாரெல்லாம் நினைக்கிறார் நாம் நினைக்கிறோம் மனிதர்களாகி நாம் மட்டும்தான் நினைக்கிறோம் என்று நாம் மட்டும்தான் அல்லாவை தஸ்பீ செய்கிறோம் என்று அல்லாஹ் சொல்கிறான் இல்ல யூசி தஸ்பி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிரினங்களும் எல்லாமுமே அல்லாவை துதிக்கிறது அல்லாவை தஸ்பீ செய்கிறது உங்களுக்கு அதை புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோதான் மரம் கல் மட்டை இன்ன உயிரினங்கள் பறக்கக்கூடிய பறவைகள் எல்லாம் எல்லாமும் எல்லாம் அல்லாவே துதிக்கிறது காரணம் இறைவனை நினைப்பதாலும் துதிப்பதாலும் மட்டும்தான் நம் கவலைகளுக்கு தீர்வை கொண்டு தர முடியும் இணை இறைவனை நினைப்பதாலும் அந்த நினைத்த நினைத்த நினைப்பை நாவினால் அதை வெளிப்படுத்துவதால் மட்டும்தான் நம் கவலைகளுக்கு மருந்தை போட முடியும் எனவே உலகத்துல மனுஷன் மட்டும் இல்லை எல்லா உயிரினங்களும் துதிக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான் உங்களால புரிஞ்சிக்க முடியாது சில விஷயத்த பறவை கத்துதுன்னு நீங்க நினைப்பீங்க ஆனா அது தஸ்பீ செய்து மீன் அப்படியே தண்ணிக்குள்ளே நீந்தி போகிறது ஒரு சின்ன சின்ன சத்தங்கள் வருகிறது அது நீந்தும்போது வருது சத்தம் என்று நீங்க நினைப்பீங்க ஆனா அது தஸ்பீ செய்யலாம் இப்படி உலகத்தின் ஒட்டுமொத்த உயிரினங்களும் அல்லாஹுவை துதிப்பதினாலே சாந்தி அடைகிறது என்று அல்லாஹ் அல் அல்குரானிகே சொல்லுகிறான் அன்பர்களே நாமும் அல்லாவை ஒவ்வொரு நாளும் நினைக்க வேண்டும் ரமதான் மட்டும் நினைக்கக்கூடியவர்கள் அல்ல நாம் ரஹ்மானை நாள் முழுக்க நினைக்க வேண்டும் ரெண்டே விஷயத்தை தான் இன்னைக்கு சொல்லப்போகிறேன் ரெண்டே ரெண்டு செய்தி தான் காலையில் நினைக்க வேண்டிய சில வார்த்தைகள் இரவு படுக்கும் பொழுது நினைக்க வேண்டிய ஒரு வார்த்தை இதை மட்டும் உள்வாங்கிக் கொண்டு இங்கிருந்து இன்றைக்கு நகர்வோம் இது ஒரு ரொம்ப உங்களுக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் என்று நான் நம்புகிறேன் முதல் விஷயம் என்ன இன்னைக்கு தியான கூடங்கள் நிறைய நடக்குது பார்த்தீங்களா வாங்க நாங்கள் ஒரு சில சில சொல்லி தரோம் இவ்வளோ ஃபீஸு கட்டுங்க ஒரு நாள் ஃபுல்லாக உட்காருங்க என்றெல்லாம் கூட்டிகிட்டு போய் தியானக்கூடங்கள் நடத்தி அவர்களுடைய அந்த சில கவலைகளுக்கு கஷ்டங்களுக்கு நெருக்கடிகளுக்கு எல்லாம் தீர்வை சொல்வதை போன்ற ஒரு கட்டமைப்பு இருக்குது ஆனால் அப்படி தியானக்கூடம் நமக்கு தேவையில்லை ஒரு தனியாக ஒரு இடத்துல உட்காந்து நாம் அல்லாவை கொஞ்ச நேரம் நமக்கு தெரிந்த நமக்கு தெரிந்த விக்குறுகளை சொன்னால் போதுமானது மனதிற்கு தானாக நிம்மதியையும் அமைதியையும் அல்லா தந்து விடுவான் தப்சீர் குர்துபி என்று ஒரு நூல் இருக்குது திருக்குறானுடைய விரிவுரைகளிலே பல விரிவுரைகள் அதிலே இது ஒன்று அந்த விரிவுரையிலே ஒரு செய்தி இருக்கிறது இன்னைக்கு ஓதப்பட்ட சூரா அல் கடைய ஒரு வசனத்திற்கு கீழே அந்த செய்தி வருகிறது துவங்கக்கூடிய அந்த வசனத்துக்கு கீழே இந்த செய்தி இடம்பெறுது என்ன செய்தி அப்படின்னா யார் ஒருத்தர் டெய்லி காலையில் நாலு தஸ்பீக செய்கிறாரோ அல்லாஹ் நாலு விதமான பாதுகாப்பு அந்த மனுஷனுக்கு தருவான் நீங்கள் பார்க்குறத பார்த்தா தெரியுது டெய்லி காலில் செய்கிறது சரி தான் ஆனால் எந்திரிச்சா தான் செய்கிறது எந்திரிக்கிறதே பெரிய பாடாக இருக்க என்று நமக்கு நினைப்பு இருக்குது ஆனால் இந்தந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் வெளியே வர வேண்டும் என்றால் நிச்சயம் எதிர்க்க வேண்டும் சொல்லியாக வேண்டும் நாலு தஸ்பி என்னவெல்லாம் அது முதல் விஷயம் என்ன மனிதனுக்கு மிகப்பெரிய ஆபத்தை தரக்கூடிய வஸ்துக்களிலே ஒன்று கண் பாடு கண் இருக்குல்ல ஒருத்தர் பார்க்கக்கூடிய பார்வையினால் பிரச்சனை வரும் நீங்கள் சொல்லலாம் கண்ணெலாம் சும்மாங்க அதெல்லாம் யாரும் அப்படின்னு சொல்லலாம் அதிகத்திலே வந்திருக்கிறது சஹலிப்னு ஹனீஃப் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் ரொம்ப பார்க்குறதுக்கு நல்ல வசீகர தோற்றம் பார்க்க ரொம்ப அழகாக இருப்பார் அந்த தோற்ற பொழிவு அப்படியே கண்ணை கவரக்கூடிய விதத்திலே இருக்கும் அவர் ஒரு நாள் திறந்த வழி குளியர் அறையில் நின்று குளித்து கொண்டிருந்தார் திறந்த வழி குளியல் அறை அந்த வழியாக ஒருத்தர் வந்தார் அவருக்கு பேர் ஆமிரிபடி ரபியா அவரை பார்த்த உடனே இந்த மாதிரி ஒரு பேரழகிற பேரழகரை நான் உலகத்தில் பார்த்ததே இல்லையே இம்புட்ட அழகா இருக்கிறாரு என்று ஹா அப்படி ஏங்கி சொன்னார் சொன்னி முடிச்சதுதான் தாமதம் குளித்து கொண்டிருந்த அந்த சஹலிபுன் ஹனீஃப் அப்படி பொத்துன்னு மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டார் கீழே விழுந்தா மூச்சு பேச்சு இல்லை எந்திரிக்க அடைகிறாரு சுத்தி இருந்தவங்கலாம் என்னென்னமோ செஞ்சு பார்க்கறாங்க ஒன்றும் கதை கதை நடக்கல நேர தூக்கிட்டு ரசூல்லாட்ட போயிட்டான் யார் எல்லாம் குளிச்சுட்டு இருக்க தமான கீழே விழுந்துட்டாரு ஒன்னும் மூச்சு மூச்சு பேச்சு இல்லாமல் கிடக்கிறாரு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியல ரசூல்லா விசாரிச்சாங்க என்ன நடந்துச்சுன்னு கேட்டாங்க இது மாதிரி அந்த சைடில் ஒருத்தர் வந்தார் அவர் பேர் ஆமிரி ஆமிருபு ரபியா அவர் இப்படி சொன்னார் இவருடைய அந்த அழகை பாட்டு தோற்றத்தை பாட்டு இப்படி அழகா இருக்கிறாரு அப்படின்னு சொன்னாரு அப்படின்னு சொன்ன உடனே சல்லல்ல அலிஸில் அங்கே நமக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு பாடம் சொல்லி தந்தாங்க என்ன தருமா சொன்னாங்க ஏதாவது பிரமிப்பை தரக்கூடிய விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா என்ன சொல்லுங்க இப்படி சொல்லுங்க இப்படி சொன்னிங்கன்னா உங்களுக்கு பிரமிப்பை தரக்கூடிய விஷயம் உங்களுக்கு நடந்தால் நீங்கள் சொல்லுங்கள் அல்லது நமக்கு தெரியும்ல நம்மள்ட்ட இது அழகாக இருக்குது இன்றைக்கி போட்டிருக்கக்கூடிய டெஸ்ட் நல்லா இருக்குது நம்ம வாங்கியிருக்கக்கூடிய கார் நல்லா இருக்குது நம்ம வச்சுருக்கக்கூடிய பைக் நல்லா இருக்குது நம்ம கட்டியிருக்கக்கூடிய வீடு நல்லா இருக்குது அப்படின்னு நமக்கு தெரியும் நீங்கள் எல்லாம் முடிச்சு இந்த விஷயத்தை செஞ்சிருங்க லா இல்லாது இப்படி சொல்லிட்டீங்கன்னா என்ன நடக்கும் கண்பாடிலிருந்து என்ன பிரச்சனை ஏற்படுமோ அதெல்லாம் ஏற்படாது கண்ணினால் என்ன பிரச்சனை ஏற்படுமோ அது ஏற்படாது இதை சொல்லிவிடுங்கள் என்று பெருமானா செலந்தாசன் சொல்லிவிட்டு அடுத்து நடந்தது தான் செய்தி இந்த ஆமிரியை பக்கத்தில் கூப்பிட்டு அவரை உதவு செய்ய சொன்னாங்க தண்ணீரை வச்சு உதவு செய்ய சொன்னாங்க அவருடைய முகம் கை காலு எல்லாத்தையும் கழுகுனார் ஒரு அறிவிப்பில் வந்திருக்கு அவருடைய உடலை முழுக்க கழுக சொன்னார்கள் கழுகி அந்த தண்ணியை தூக்கி அந்த படுத்து கிடந்தார மூச்சு இல்லாம அவர் மேலே அப்படி ஊற்றி விட்டாங்க டபார் முடிச்சுட்டாரு மற்ற தண்ணியெல்லாம் அடித்து பார்க்குறாங்க முடிக்கல இவருடைய உடம்பிலிருந்து பட்டு வந்த நீரை தூக்கி ஊட்டினார்கள் மயங்கி கடந்த அந்த சஹலிபோ ஹனீஃப் என்ற சஹாபி எழுந்தார் எழுந்தார் பெருமானா சலத் அலிஸ்லம் ஐனி ஹக்குன் கண்ணுக்கும் சில விஷயங்கள் இருக்கிறது எனவே அந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருங்கள் என்று பெருமானா சல்லாஸ்ல சொல்லிட்டு எனவே எனவேதான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் வீடுகளுக்கு முன்னால் சில வாசகங்களை பொறித்திருப்பார்கள் வஹ்பஹ என்று சொல்லக்கூடிய மிகச்சிறந்த மார்க்க அறிஞர்களில் கட்டுப்பட்ட தாபீன்களுடைய வசியில் வரக்கூடியவர் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி எழுதி போட்டிருப்பாராம் என்ன இதை மாஷா அல்லால் லாக்குவத்தை பில்லா ஏன் எழுதி போட்டிருக்காரு யாருடைய கண்ணும் வீட்டிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கோ அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வந்து பார்த்ததற்கு பிறகோ ஏற்பட்டுவிடக்கூடாது என்கின்ற அச்சத்தில் அப்படி எழுதி போட்டிருப்பார் என்பதாக வரலாற்று குறிப்புகள் இருக்கிறது எனவே காலையில் எழுந்தவுடன் முதலில் நாம் மாஷா அல்லால் லாக்குவத்தை இல்லாபில்லா சொல்லிவிட வேண்டும் ஏன்னா உலகத்தில் நல்ல பார்வையோடு பார்க்கறத விட கொஞ்சம் அப்படி இப்படி பார்க்குறவங்க தான் நிறைய இதுதான் யதார்த்தம் அதை புரிஞ்சுக்கணும் ஒரு ஊர் வழிதான் ஒரு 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 பாதையில் ஒருத்தர் நடந்து போய்கிட்டே இருந்தாராமா போய்கிட்டே இருந்தவுடனே ஒரு குளத்து ஓரத்தில் ஒருத்தவருக்கு நீச்சல் தெரியாமல் அப்படியே அங்கிட்டு இங்கிட்டும் தத்தளிச்சிக்கிட்டு இருக்கிறாரு இந்த நடந்து வந்தவருக்கு நீச்சல் தெரியும் டபார்னு குளி குதிச்சார் குதிச்சு அந்த தத்தளித்து கொண்டு போகிற தூக்கி கொண்டு வெளியே கொண்டு விட்டார் இன்னொருத்தர் அந்த வழியாக வந்தார் ஏன்யா இப்படி என்னாச்சு திடீர்னு தூக்கிட்டே அப்படின்னு கேட்டவுடனே அவர் சொன்னார் அந்த போர்டை பார்த்தியா என்ன போர்டில் எதுருக்கு யாராவது இந்த குளத்திலே தவறி விழுந்து நீச்சல் தெரியாமல் தத்தளித்து கொண்டிருந்தால் அவர்களை யாராவது காப்பாற்றி விட்டால் அவருக்கு ஐநூறுபாய் பரிசு அதனால தான் செஞ்சேன் அப்படின்னாரா இவர் வந்தவர் சொன்னாரா அந்த பக்கம் ஒரு போர்டு இருக்குது அதை பார்த்தியா ஏன் என்னது அங்கே எழுதிருந்துச்சி யாராவது இந்த குளத்திலே விழுந்து இறந்து விட்டால் அந்த பாடியை தூக்கி வெளியே போட்டால் அவங்களுக்கு ஐயாயிரம் ரூபா பரிசு இவன் சொன்னானா முதல்ல பார்த்துருந்தேன் அதை செஞ்சிருப்பேனே அப்படின்னா நான் முதல்லே அந்த போர்டை பார்த்துருந்தேன் அந்த வேலையை செஞ்சுருப்பேன் இதை பண்ணு முதல்ல பார்த்து தொலைஞ்சிட்டேன் இதுதான் யதார்த்தம் நிறைய நபர்களுடைய நினைப்பு இப்படி தான் இருக்கிறது எனவே நாம் கண்ணிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு முதல் விஷயமாக இதை நாம் சொல்லிக்கொள்ள வேண்டும் ஒன்னு ரெண்டாவது ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு பெருமானா சல்லாசும் ஒன்று கற்றுக் கொடுத்தாங்க அதுதான் ஹஸ்புன் அல்லாஹூ நேமல் வக்கீல் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு இது தான் இது புதுசான ஒன்று நான் சொல்லி தரல ஹஸ்புன் அல்லாஹு நேமல் வக்கீல் என்பது ஹசரத் சயித்னா இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்ன வார்த்தை இப்ராஹிம் அலி இஸ்லாம் சொன்ன அது ஹஸ்பி எல்லாவும் நியாமல் வைக்கனு அவங்க சொன்னாங்க இப்போ நம்ம சொல்லும் பொழுது ஹஸ்பண்ட் அல்லாஹு ஞாமல் வக்கீல் என்று சொல்வதனாலே இந்த பெரிய அர்த்த வேறுபாடு வராது இதை சொல்ல வேண்டும் இப்படி சொன்னால் அல்லாஹ் ஷைத்தானுடைய தீங்கிலிருந்து அந்த நாள் முழுக்க அவரை பாதுகாப்பான் ஷைத்தானின் தீங்கு என்பது ரொம்ப ஆபத்தானது ஹாரூன் ரஷீத் பாஷா இருந்தாங்க ஒருத்தவங்க ரொம்ப முக்கியமான மன்னர்களில் ஒருவர் ஜனாதிபதி அவர் உமையாக்களினுடைய ஆட்சியில் முக்கியமான ஒரு ஜனாதிபதி பெரிய பெரிய பரப்பளவை ஆட்சி செய்த மன்னர் ஹாரூன் ரஷீத் பாத்ஷா ஒரு நாள் அவர் தூங்கிட்டு இருந்தார் காலையில் ஃபஜருடைய நேரம் அரண்மனையில் தூங்கிட்டு இருக்காரு வெளியிலேருந்து அவர் பேரை சொல்லி யாரோ சத்தம் கொடுக்காங்க ஹாரூன் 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 எந்திரிங்க எந்திரிக்க நேரம் ஆச்சு ஃபஜர் தொழுவான்னு இப்போ இந்த மன்னருக்கு ஆச்சரியம் நம்ம பேரை சொல்லி இவ்வளவு துணிச்சலாம் யாருப்பா கூப்பிட்றா அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பார்த்தாங்க ஒருத்தர் நின்னாரு ஏ நீ யார் நீ இந்த நாட்டினுடைய மன்னர் நான் இவ்வளோ பெரிய பரப்பளவை ஆட்சி செய்யக்கூடியவன் என்னைய பார்த்து பேர் சொல்லி கூப்பிடே யார் நீன்னு கேட்டான் அப்போ ஹார் பிரசீத் பாச சொன்னால் நான் தான் செய்தேன் அப்படின்னாவேன் ஏ நீ எழுப்பி விட மாட்டியப்பா அன்னிக்கி நீ வந்து தூங்க தானே வைப்பேன் நல்லா தூங்கு பறுக்குது பொறுக்குது இன்னும் நேரம் நிறைய இருக்குது இன்னும் தூங்கு இன்னும் தூங்குன்னு சொல்கிற ஆள் தானே நீ என்னை எழுப்பி எப்படின்னு கேட்டாங்க ஹார்மல் சி பாசா அவன் சொன்னான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபஜர் தொழாம நீங்கள் தூங்கிட்டீங்க எந்திரிச்சு உட்காந்து ஃபஜர் தொழுகலையே ஃபஜர் தொழுகலையே ஃபஜர் தொழுகலையேன்னு சொல்லி வருத்தப்பட்டு வருத்தப்பட்டு அழுது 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 அன்னைக்கு ஃபுல்லாக அல்லாட்டை மன்னிப்பு கட்டிங்க நீங்கள் ஃபஜர் தொழுது இருந்தால் கூட இப்படி பெரிய நன்மை எல்லாம் உங்களுக்கு தந்திருக்க மாட்டேன் தந்திருப்பான் போல தெரியல ஆனால் ஃபஜர் தொழாம அம்பிட்டு தூரம் அழுது கண்ணில் விட்டு அல்லாட்ட மன்னிப்பு கேட்டீங்கல்ல உங்களுக்கு நிறைய நன்மை அல்லா கொடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிவிட்டு செய்தான் சொன்னான்னா அதனால தான் அது கிடைக்கக்கூடாது அப்படின்றதுக்காண்டி இது கிடைச்சா கூட பரவாயில்ல அப்படின்னு நினச்சி இந்த வேலையை செஞ்சேன் அப்படின்னு சொல்லி செய்தான் சொன்னானா இதை நீங்க தப்பா புரிஞ்சுட்டு சரி அஜர் துளாட்டி பரவாயில்ல போல தெரியுது எந்திரிச்சு உட்கார்ந்து ரெண்டு சொல்லிட்டு கண்ணி விட்டால் போதுமானது அஜர்த்தே சொல்லிட்டாரு நினைச்சு நீங்க தப்பாக கணக்கு போடக்கூடாது யதார்த்தத்தை சொல்கிறேன் சைத்தானுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும் என்றால் எப்படி ஒரு மனிதனை திசை திருப்பலாம் வழிகெடுக்கலாம் என்றே சிந்திப்பான் அப்போ அவனுடைய தீங்கிலிருந்து நாம் பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் டெய்லி காலையில ஹஸ்புன் நவ்வாகும் ஏமல் வக்கீல் என்பதை ஓதிக்கொள்ள வேண்டும் என்று அறிஞர்கள் சொல்கிறார்கள் இது ரெண்டு மூணாவது இது மட்டும்தான் நாம் கொஞ்சம் தெரியாத ஒன்று திருக்குறானுடைய ஒரு வசனம் அந்த வசனத்தினுடைய ஒரு துண்டு இதை டெய்லி ஒரு தடவை ஒரே ஒரு டைம் ஓதினா போதும் என்ன தவ்ரிதான் நாலே நாலு வார்த்தைகள் தான் என்னுடைய மொத்த பொறுப்பையும் அல்லாஹ் விடத்திலே ஒப்படைத்து விடுகிறேன் இதுதான் என்னுடைய பொருள் இதை ஓதினா என்ன கிடைக்கும் மனிதர்கள் என்ன மாதிரியான தீங்கெல்லாம் செய்வார்களோ அந்த தீங்கின் மொத்தத்திலிருந்தும் அல்லா நம்மை பாதுகாப்பான் இதனுடைய இன்னொரு ரகசியத்தை சொல்கிறேன் கேட்டுங்க நம்முடைய பிள்ளைகளை நாம் வெளியே அனுப்புகிறோம் காலேஜுக்கு அனுப்புகிறோம் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகிறோம் நம்ம வீட்டினுடைய பெண்கள் வெளியே போகிறார்கள் வேலைகளுக்கு போகிறோம் நாம் நம்முடைய பிள்ளைகள் வேலைக்கு போகிறார்கள் வெளிநாடுகளுக்கு போகிறார்கள் போகும் பொழுது யார் இந்த ஆயத்தை ஓதி அவர்களுக்கு பாதுகாப்பாக அல்லா இருப்பான் என்று சொல்லி அனுப்புகிறார்களோ அல்லா ஈமானையும் பாதுகாப்பான பாதுகாப்பான் அவருடைய ஒழுக்கத்தையும் அல்லா பாதுகாப்பான் இன்னைக்கு காலகட்டத்தில் ரெண்டுமே மிகப்பெரிய சவாலான விஷயம் ஈமான பாதுகாக்கிறதும் பெரிய சவால் ஒழுக்கத்தை பாதுகாப்பதும் மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது இல்லையா ஒழுங்கீனமான காட்சிகள் எத்தனை எத்தனை நடக்குது பார்க்குறோமா இல்லையா எக்கச்சக்கமான காரியங்களிலே இன்றைக்கு இலசுகள் சிக்கி தங்களுடைய எதிர்காலத்தை சின்னா கொள்கிறார்களே பார்க்கிறோமா இல்லையா எனவே இதை ஓதி விட வேண்டும் ஓதினால் அல்லாஹ் மனிதர்களிடத்திலிருந்து கூடாத நட்பு கேடாய் முடியும்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரியான கூடாத நட்புகளிலிருந்து கூடாத சகவாசத்திலிருந்து என்னென்ன தீங்குகள் வருமோ அந்த தீங்கை எல்லாம் அல்லா பாதுகாப்பான் காரணம் இந்த வசனத்தினுடைய அடுத்த பகுதி சொல்கிறது இன்னல்லாக பசீரும் பில் இபாத் அல்லாஹ் தன் அடியார்களை உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் உற்று நோக்கக்கூடியவனாக இருக்கிறான் கண்காணிச்சுட்டே இருக்கான் இப்போ இதை நீங்கள் ஓதுனீங்கன்னா நிச்சயமாக அல்லாவின் வளையத்திற்குள்ளே நாம் இருப்போம் நாம் யாரை வெளியே அனுப்புகிறோமோ அவர்கள் இருப்பார்கள் இது மூணாவது நாலாவது விஷயம் என்ன கால எந்திரிச்சவன சொல்ல வேண்டியது அதரஸ் அலை இஸ்லாம் சொன்ன ஒரு களிமா என்ன களிமா அதுதாங்க என்று நீங்க கேக்குறது புரியுது இல்ல அன்ட சுபஹானக்க இன்னி குந்து து மினம் வாலிமின் இது ஒரே ஒரு தடவை காலை ஓதினால் என்ன கிடைக்கும் இன்னைக்கு உச்சகட்டமான நோயாக இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் இருக்கு சின்ன பிள்ளைகள் இருந்து வயசான பெரிய முறை இருக்குது என்ன கவலை நினைச்சு கவலை எதையாவது நினைச்சு புலம்படி இல்லையா அந்த கவலைகள் இருந்தெல்லாம் அல்லாஹு வெளியே கொண்டு வருவான் மனிதனை அலி இஸ்லாமுக்கும் கவலை இருந்தது அல்லாஹ் குரானிலே சொல்கிறான் அதுல யூனூஸ் அலி இஸ்லாம் மீன் வைத்துக்குள்ளே இருந்தார்கள் ஒரு விஷயம் செய்யக்கூடாது அதை செய்தார்கள் அல்லாஹ் ஒரு சின்ன மாற்றத்தை கொடுக்க நினைத்தான் மீன் வைத்துக்குள்ளே வைத்தான் நாற்பது நாட்கள் இருந்தார்கள் அவர்கள் மூன்று சிக்கி இருந்தார்கள் கடலின் ஆழம் கடல் இன்னொன்று மீன் வயிறு அங்கே இருந்து கொண்டுதான் இந்த களிமாவை ஓதினார்கள் அல்லாஹ் சொல்லுகிறான் இந்த களிமாவை மட்டும் யூனுஸ் ஓதாமல் இருந்திருந்தால் அவர் அதே மீன் வைத்துக்குள்ளே கியாமத்து வரை இருந்து போயிருப்பார் மறுமை வரை அந்த மீனுக்குள்ளேயே இருந்து போயிருப்பார் என்று அல்குரான சூரா சாஃபாத்திரி அல்லா சொல்லுகிறான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா அல்லா சொல்றான் அந்த யூனுஸை இந்த கலிமாவின் மூலமாக அவருடைய கவலையிலிருந்து நாம் வெளியே கொண்டு வந்தோம் அவருடைய ஸ்ட்ரெஸ்லேருந்து நம்ம வெளியே அவரை தூக்கிட்டு வந்தோம் நல்லா சொல்கிறான் அதற்கு ரசூல் சல்லாசம் சஹாபாக்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க இதை நீங்களும் ஓதுங்கன்னு சொன்னாங்க இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க யார் ரசூலுனா இதை ஓதனா என்ன கிடைக்கும் அல்லாஹ் சொல்கிறது உங்களுக்கு தெரியலையா கதாலிக்க நுஞ்சில் மூமினின் அவ்வாறே மூமின்களையும் நாம் பாதுகாப்போம் மூமின்களுக்கும் கவலையிலிருந்து வெளியே கொண்டு வருவோம் என்று அல்லாஹ் சொல்கிறானே அது உங்களுக்கு புரியலையான்னு கேட்டாங்க சல்லாசல்லாம் எனவே கவலையிலிருந்து வெளியே வருவதற்கான மிகச்சிறந்த மருந்தாக யூனுஸ் யூனுஸ் அலை இஸ்லாம் இந்த கலிமா இருக்கிறது ஆக இந்த நாலு விஷயத்தையும் டெய்லி காலையில் செய்துவிட்டால் அல்லாஹின் அருளால் நாலு விதமான பாதுகாப்பை நம்மால் பெற்றுக்கொள்ள முடியும் முதல்ல சொல்றேன் பண்ணட்டுமா முதல் விஷயம் என்ன என்றால் கண் கண்பாடிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு லா இல்லா பில்லா அவனுடைய கேடுகளிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கு இப்ராஹிம் அலை இஸ்லாம் ஓதிய ஹஸ்புன் அல்லா வன் எம் அல் வக்கீல் மூணாவது மனிதர்களின் தீங்கிலிருந்து நமக்கு பாதுகாப்பு கிடைப்பதற்கு நம் பிள்ளைகளின் ஒழுக்கமும் அவர்களுடைய ஈமானும் பாதுகாப்பு பெறுவதற்கு குரானினுடைய வசனமாக இருக்கிற நாலாவது கவலை நெருக்கடி கஷ்டம் இதுவெல்லாம் நீங்குவதற்கு அதற்கு யூனுஸ் அலை இஸ்லாம் ஓதுன லாயிலாக இல்லான்ற சுபகானுக்கு இன்னிக்கு இது காலையில செய்ய வேண்டிய நாலு விஷயம் நைட்டு செய்ய வேண்டிய நாலு விஷயம் ரொம்ப சிம்பிள் அதெல்லாம் ஃபாத்திமா அலி இஸ்லாமுக்கு ரொம்ப உடம்பு வலி வீட்டில் வேலை செஞ்சு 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 கையெல்லாம் அப்படி காய்ச்சி போச்சு அத ஃபாத்திமா ரதி இல்லாவுடைய கணவன் ஹசரத் அரியலா சொன்னாங்க உங்கள் அத்தாவை போய் பாருங்கண்ணே யாராவது மீன்கள் ஊழியர்கள் உங்களுக்கு பணியாளர்கள் இருந்தால் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு தருவாங்கல்ல அப்படின்னு சொன்ன உடனே ஃபாத்திமா அம்மா நேராக வீட்டுக்கு போனாங்க ரசூல்லா வீட்டுக்கு தான் வாப்பாட்டை பேசலான்னு போனாங்க அத்தா அங்கே இல்லை அம்மா தான் இருந்தாங்க ஆயிஷா அம்மா இருந்தாங்க என்னம்மா பிள்ளை வந்திருக்கேன்னு கேட்டாங்க ஆயிஷா அம்மா ஹசரத் ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க இதுதான் கதை கையெல்லாம் காய்ச்சி போச்சு வீட்டில் ஆள் இல்லை ஹெல்ப்புக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சொன்ன உடனே ரசூல் சொல்லி ஏதாவது பணியாளர் கிடைத்தான் நன்றாக இருக்குமே என்று கேட்டுவிட்டு போக வந்தேன் வாப்பா இல்லைம்மா வந்தவுடனே நான் கதையை சொல்கிறேன் அஜரத் ஃபாத்திமா போன பின்னாடி ரசூல்லா கொஞ்ச நேரம் பின்னாடி வந்தாங்க ஆயிஷா அம்மா கதையை சொன்னாங்க ரசூலுல்லா வீட்டில் கூட உட்காரல மகள் ஆச்சே ரொம்ப பிரியமான பிள்ளையாச்சே கிளம்பி நேராக போயிட்டாங்க அஜரத் ஆயிஷா ஹசரத் ஃபாத்திமா அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க இப்போ ஆத்திமாரதிகள் லாகுத்தாளான் அவர்களும் கட்டில் கட்டிலிருக்கிறார்கள் ரசூல்லா ரெண்டு பேருக்கும் நடுசடி உட்காந்துட்டாங்க உட்காந்துட்டு சொன்னாங்க உங்களுக்கு பணியாளர் கேட்பதாக நீங்கள் கேட்டதாக வந்த செய்தி எனக்கு வந்துச்சு நான் அதை விட சிறப்பான ஒன்றை அவங்களை சொல்லித்தரேன் டெய்லி நீங்கள் இதை ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் உடலில் எவ்வளவு பெரிய களைப்பு இருந்தாலும் எவ்வளோ பெரிய சோர்வு இருந்தாலும் மனசில் எவ்வளோ பெரிய பாரம் இருந்தாலும் உடலுக்கும் மனதிற்கும் சேர்த்து ரசுல்லா சொன்னாங்க வேலை செஞ்சு செஞ்சு உடல்லாம் டயர்டாயிருக்குது அல்லது நீங்கள் ஏதோ ஒரு மன உளைச்சலில் போய் சுற்றிக்கிட்டே இருக்கிறீங்க நைட்டு தூங்க வர்றீங்க அதில் ரிசூல் சொல்லலாம்னு சொன்னாங்க இதை செஞ்சீங்கன்னா ரெண்டு விதமான கவலையும் ரெண்டு விதமான பாரத்தையும் நல்லா போக்குவாங்க என்னெல்லாம் செய்யணும் சுபஹான் அல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க அலமதுல்லா முப்பத்தி மூணு தடவை சொல்லுங்க அல்லாஹு அக்பர் முப்பத்தி நாலு தடவை சொல்லுங்க இதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு எதை விட நீங்கள் கேட்டு வந்தீங்கல்ல பணியாளர் பணியாளர் இருந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணால் கொஞ்சம் வேலை பழு குறையும் நினைக்கிறீங்க அப்படி தானே வேலையில் கொஞ்சம் பழு குறையும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கலான்னு இல்லை உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க உங்களுக்கு ஹெல்பர்லாம் தேவையில்லை இல்லை எவ்வளோ பெரிய வேலை செஞ்சு நீங்கள் தயனானாலும் வந்து நைட்டு படுக்கும் போது இதை ஓதிட்டு படுங்க எல்லா பணியாளரை விட சிறந்த ஒரு மருந்தை இதன் மூலமாக உங்களுக்கு தருவான் மனதிற்கும் தருவான் உடலுக்கும் தருவான் என்றார்கள் அருமை நாயகம் அருமைநாயகம் சங்கதாரீசலம் எனவே காலையில் நாலு வார்த்தை இரவு தூங்கும் பொழுது மூணு வார்த்தை மொத்தம் ஒரு நாளைக்கு ஏழே ஏழு தஸ்பீக் தான் ஓதி பழகி பாருங்கள் நிச்சயமாக உங்களுக்கும் சேர்த்து என்னோடு சேர்த்து எனக்கும் நான் சொல்லிக் கொள்கிறேன் பெரும் மாற்றத்தை நம் வாழ்க்கையில் பார்க்க முடியும்